தந்தை ஏற்ற கைமாறு அளிப்பார். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். தந்தை ஏற்ற கைமாறு அளிப்பார். எப்பொழுது? விளம்பரம் இல்லாமல் உதவி செய்கின்ற பொழுது, பிரதிபலன் எதிர்பார்க்காமல் நன்மை செய்கின்ற பொழுது, ஏன் வெறுப்போருக்கும் நன்மை செய்கின்ற பொழுது, உள்ளதை பிறருக்கு கொடுக்கின்ற பொழுது, கொடுத்து பகிர்வு மனப்பான்மையோடு வாழுகின்ற பொழுது, ஏன் உள்ளத்தையே கடவுளுக்கு பலியாக ஒப்பு கொடுக்கின்ற பொழுது, பெருமைக்கு இடம் கூடாதபடி மறைவாக தர்மம் செய்கின்ற பொழுது, வெளிவிடம் இல்லாதபடி ஜெபம் செய்கின்ற பொழுது, மனித புகழ்ச்சியை தேடாதபடி நோன்பு இருக்கின்ற பொழுது, உபவாசம் இருக்கின்ற பொழுது கடவுள் அதற்கு ஏற்ற கைமாறு அளிப்பார். ஆகவே கடவுளின் நிமித்தம் கடவுளின் கொடையை பெற்றுக்கொண்ட நாம், கடவுளின் படிப்பணியை பெற்றுக்கொண்ட நாம், கடவுளின் அருளால் வழிநடத்தப்படுகிற நாம், உலகம் பார்க்க வேண்டும் என்று எதையும் செய்யாதபடி கடவுள் பார்க்க வேண்டும் என்று மறைவாய் நாம் செய்கின்ற பொழுது கடவுள் ஏற்ற கைமாறு அளிப்பார். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.